பல்கேரியாவைச் சேர்ந்த உலகின் தீர்க்கதரிசி என்று அழைக்கப்படும் Baba Vanga
எதிர்காலங்களில் நிகழப்போகும் அனைத்தையும் முன்கூட்டியே கணித்து சொல்லக்கூடிய ஆற்றல் கொண்டவராக கூறப்படுகிறது. எண்பத்தைந்து வயதில் காலமானதாக கூறப்படும் Baba Vanga
பல ஆண்டுகளுக்கு நடக்க இருக்கும் நிகழ்வுகளை முன்கூட்டியே கணித்து எழுதி வைத்துள்ளார். அதில்
இரட்டை கோபுரங்கள் தாக்குதல், டயானா மரணம்,
ரஷ்யா உக்ரைன் போர் என பலவும் உள்ளன.
இதைத் தொடர்ந்து
தற்போது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கொடி கட்டி பறக்கப் போகும் ராசிகளையும் கணித்துக் கூறியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முதலிடத்தில் இருக்கும் மேஷ ராசிக்காரர்கள் தங்களது வாழ்வில் என்ன கிடைக்க வேண்டும் என்று நினைத்து இருந்தார்களோ அது இந்த ஆண்டில் கிடைக்கும் எனவும், கடக ராசிக்காரர்களுக்கு
மிகவும் மகிழ்ச்சியான ஆண்டாகவும் கடந்த காலங்களில் அவர்கள் செய்த கடின உழைப்பின் பலனையும் நிதி பாதுகாப்பையும் அடைவார்கள் எனவும்,
மிதுன ராசிக்காரர்கள்
சிறப்பான மாற்றங்களையும்
எதிர்பாராத வாய்ப்புகளையும் எதிர்பார்க்கலாம் என்றும்
சவாலை எதிர்கொண்டு சாதனை படைக்க ஏற்ற ஆண்டாக இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது.